நம்ம காளிங்கராயன் குளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2019 நவம்பர் மாதத்துலேருந்து இங்கே நம்ம களப்பணி வந்து ஆரம்பித்தோம். இதில் கவுசிகா நீர்க்கரங்கள் கீழே வந்து இணைந்து இது வந்து செயல்படுது. இந்த 2019 வந்து நம்ம இந்த புனரமைப்பு பண்ண ஆரம்பிக்கும் போது இந்த குழுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பேர் அந்த மாதிரி தான் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 500 பேர் கொண்ட குழுவாக இது வந்து மாறியிருக்கு. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம இந்த கடந்த 5 வருடங்களாக வந்து நம்ம இங்கே களப்பணி வார வாரம் காலை 7 to 9 மணியிலிருந்து நம்ம களப்பணி வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த 5 வருட உழைப்பின் காரணமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கடந்த காலங்கள் பெய்த மழையாகட்டும், இந்த முறை வந்த நம்ம இந்த வாரங்களில் வந்த மழையாகட்டும், நம்ம குளம் நிரம்பறதுக்கு வந்து மிக ஏதுவான ஒரு பாத்திரத்தை நம்ம உருவாக்கி வச்சதுனால மிக சிறப்பாக இது நிரம்பி வழிந்து போகக்கூடிய காட்சியை வந்து நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போது நமக்கு பின்னாடி இருக்கிற இந்த க்ரீன் ஹவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாற்றுப்பனையை வந்து இங்கே நம்ம காளிங்கராயன் குளத்தில் வந்து இது பண்ணியிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ கருங்காலி மற்றும் செங்கடம்பு, இலுப்பை இது போன்ற மரங்கள் வந்து ஒரு 1000 மரங்கள் வந்து நம்ம இது முடிய உருவாக்கி பொது இது இடங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். ஸோ இதை தவிர வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இங்கே பட்டாம்பூச்சி வனம் அப்படிங்கிறத ஒன்று உருவாக்கி வச்சுருக்கோம். இது முழுக்க முழுக்க வந்து பட்டாம்பூச்சியை வந்து கவரும் விதமான எல்லா வகையான பூச்செடிகளும் இங்கே வந்து நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பறவைகளுக்கான பல வனமும் இங்கே வந்து நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ இங்கே ஏர்லி மார்னிங் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பட்டாம்பூச்சிகளும் நிறைய பறவைகளோட சத்தங்களையும் இங்கே நம்ம வந்து கேட்க முடியும். அது போக அது மட்டும் இல்லாமல் இங்கே தேனீக்களையும் வந்து நம்ம வந்து வளர்த்துட்டு வரோம். ஸோ இந்த மகரந்த சேர்க்கை வந்து இங்கே சுற்றி இருக்கிற இந்த ஃபார்மர்ஸ்க்கு வந்து இந்த மகரந்த சேர்க்கை வந்து அது பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. தென்னை மரம் ஈல்லும் கூட இப்போ அந்த பக்கத்தில் வந்து அதனால் வந்து அதிகமாக ஆயிக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி வந்து பல்லுயிர் பெருக்கத்துக்கான எல்லா ஒரு முயற்சியுமே நம்ம இந்த காளிங்கராயன் குளத்தில் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டுருக்குங்க. மாதம் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா அந்த பௌர்ணமி விழா அப்படிங்கிறத வந்து இங்கே சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த பௌர்ணமி விழாவில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் முதல் கொண்டு பெண்கள் பெரியவங்க முடிய ஒரு 40-50 பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நம்மளோட குளத்தோட கரையில் வந்து ஒரு மணி நேரம் வந்து நடைப்பயணம் வந்து நம்ம இங்கே மேற்கொள்கிறோம். அந்த பௌர்ணமி விழா வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் கொடுக்குது. அது பெரியவங்களும் வந்து பெரிய ஒரு உற்சாகத்தை இங்கே கொண்டு வருது அந்த பௌர்ணமி விழாங்கிறது. அது ஒரு குடும்பமாக வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னா ஒரு மனதுக்குள்ளே வந்து ஒரு எண்ணத்தை வந்து இங்கே அந்த பௌர்ணமி விழா வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே ஒரு மகிழ்ச்சியான தருணமாக அந்த பௌர்ணமி விழா வந்து அமைஞ்சிருக்குங்க.
குளத்து மேலே யாருமே நடந்து போக முடியாது, அவ்வளவு புதராக இருக்குது, கசகு இருக்குது. அப்புறம் மதுப்பிரியர்களோட அட்டகாசங்கள் ஜாஸ்தி.
அது பெரிய சவால் தான் எங்களுக்கு. உண்மையிலே அது பெரிய சவால். அதை வந்து இன்றைக்கி நாங்கள் ஒரு 20-25% தடுத்துருக்குறோம். முழுமையாக தடுக்க முடியல எங்களால், ஏன்னா அது வேறு மாதிரி போகுது. 25% தடுத்துருக்குறோம். கழிவுகள் கொட்டுறதையும் தடுத்துருக்குறோம். அப்போ அதே பார்த்து பெரிய சவால் எதுன்னு கேட்டிங்கன்னா, போன அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி குளங்களுக்குள்ளே இருந்த மது பாட்டில்களும் கழிவுகளும் சுமார் 1 டன் அளவுக்கு நாங்கள் வந்து தன்னார்வலர்களை ஆதித்யா காலேஜ் கல்லூரி மாணவ மாணவிகள்லாம் வந்து சுமார் 1 டன் குப்பை கழிவுகளை பொறுக்கி குளத்தை சுத்தம் பண்ணேன். ஏன்னா குளம் நிறையும்னு எங்களுக்கு என்ன எப்பவுமே நாங்கள் எதிர்மறையாக சிந்திக்கிறதில்ல. எங்கள் கூடிய சீக்கிரம் இந்த குளத்தை நிரப்பணுங்கிற எண்ணம் தான் எங்களுக்கு எல்லாத்துக்கு. அதனால அதை நாங்கள் முன்கூட்டியே பண்ணோம். கிணறுகளெல்லாம் வந்து 100 அடி, 120 அடி, 200 அடிக்கு தண்ணி இல்லாமல் இருந்த கிணறுகளை இன்றைக்கி கிணத்தோட மட்டம் 50 அடிக்கு உயர்ந்து இருக்குது. விவசாயிகள்லாம் அதை பார்த்து நீ பரவாயில்லப்பா, உங்கள் உழைப்புனால எங்களுக்கு கிணத்துக்கு நீர் வரத்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது எங்கள் உண்மையிலே எங்கள் உழைப்புக்கு கிடைச்ச ஒரு வெற்றியை தான் அதை நாங்கள் கருதுகிறோம்.
காளிங்கராயன் அணைக்கட்டு ஸ்டார்ட் ஆகி கடைசியாக பார்த்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தோட திட்டம் முடிகிற இடமும் கடைசி குளம் நம்மளுக்கு தான். இது இயற்கையிலே எப்படி நம்மளுக்கு கனெக்ட் ஆச்சுன்னு தெரியல. ஸோ அடுத்த தலைமுறை மக்கள் வரும்போது இது ரிலே ரேஸ் ஓடுற மாதிரி தான். குச்சியை கொடுத்துட்டு நம்மளும் அடுத்தபடி நகர வேண்டிய சூழ்நிலை வரும்போது அவங்கக்கிட்ட இந்த குச்சியை கொடுக்குற மாதிரி கொடுக்கும்போது இந்த குளம் எப்படி மன்னர் காலத்தில் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டதோ அதே போல் மக்கள் இயக்கமாக மாறி இது தொடர்ந்து பராமரிக்கப்படும். அப்புறம் இந்த குளத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 நீர்வழி பாதைகள் வருதுங்க. ஒன்று கரட்டுமலை பகுதியிலேருந்து லட்சுமி கார்டன் வழியாக வர ஒரு நீர்வழிப்பாதை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வருதியம்பாளையத்தில் வர ஒரு நீர்வழிப்பாதைங்க, மூணாவது செந்தூர் கார்டன் நீர்வழிப்பாதை, அடுத்தது பென்குயின் கம்பெனிங்க, அடுத்தது கொண்டையம்பாளையம் ஊராட்சி வழியாக வரக்கூடிய ஒரு தண்ணி உள்ளே வர்றதுங்க. சூரிப்பள்ளம் மெயினாக கீரணத்தத்தில் வரக்கூடிய ஒரு சூரிப்பள்ளம். இப்படி இந்த 5 நீர்வழி பாதைகள் மூலிமா தண்ணி வர்றதுனால ரெண்டாவது பணியாக நம்ம அமைப்பு நம்ம என்ன எடுத்தோம்னா சூரிப்பள்ளம் அப்படிங்கிற அந்த 3 கிலோமீட்டர் அளவுடைய கீரணத்தலத்திலிருந்து காளிங்கராயன் குளத்து வரைக்கும் முழுமையாக நாங்கள் தூர்வாரி எடுத்தோம். அதன் விளைவாக பார்த்தீங்கன்னா போன வருஷம் நம்மளுக்கு நல்ல மழை பெஞ்சது, தண்ணி வந்து குளம் நிறைஞ்சது. இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா இப்போ குளம் நிறைஞ்சிருக்கு. இதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து நீர்வழி பாதைகளை நம்ம தொடர்ந்து பராமரிக்கிறது தான். இன்னும் நீர்வழி பாதைகள் நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது. அப்புறம் இங்கே மரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வகையான நாட்டு மரங்கள் நட்டு பராமரிச்சுட்டு இருக்கிறோங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் நிலத்தடி நீர் அவங்க சர்வே படி நம்மளுக்கு எவ்வளோ தேக்கம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு 33 கோடி லிட்டர், அதாவது 11.83 MCFT கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி அந்த அளவுக்கு கொள்ளளவு வந்து இன்னும் நிறுத்த முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு 40 ஆண்டுகளாக நீர்வழிப்பாதையின் மூலிமா வந்த வண்டல் மண் வந்து இப்போ குளத்தில் மேட்டு பகுதியில் தேங்கி இருக்குது. அந்த வண்டல் மண்ணெல்லாம் எடுத்து நம்ம கரைகளுக்கு போட்டு கொஞ்சம் குளத்தை தூர்வாரி ஆழப்படுத்தணும் அப்படின்னா நிலத்தடி நீர் செறிவூட்டு திட்டமும் இன்னும் ரீசார்ஜ் நல்லா நடக்கும். அதே வேளையில் பார்த்திங்கன்னா குளத்துக்கான கொள்ளளவும் ஜாஸ்தியாயிரும். ஸோ இதுக்கு வந்து நிறையா நிறுவனங்கள் நமக்கு யாராவது முன் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் தண்ணியை அதிகமாக தேக்கும்போது இன்னும் பல்லுயிர் பெருக்கமாகட்டும், இல்லை பஞ்சாயத்துக்கான நீர் தேவையாகட்டும், இல்லை நிலத்தடி நீர் செறிவூட்டமாகட்டும் இன்னும் நிறைய நடந்து விவசாய பெருமக்களும் ஊர் மக்களும் பஞ்சாயத்தில் இருக்கிற அனைத்து மக்களும் ஒரு நல்ல வாழ்வாதாரம் வாழ்றதுக்கு இன்னொரு தருணமாக அது அமைன்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோங்க.